பேசக்கூட கூடாது திமுக. அதை பத்தி, சமூக நீதி பத்தி பேசக்கூட கூடாது. துப்பு கிடையாது உங்களுக்கு பேசுறதுக்கு. சமுதாயத்தை சூழ்ச்சி பண்ணி இன்னைக்கு நம்ம கட்சிக்குள்ள சூழ்ச்சி பண்ணி.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. B Tech Biotechnology with specialization in computer science and biology.
நீ ஒன்னே ஒண்ணு தெரிஞ்சுக்கணும். இந்த மாவட்டத்தில் எட்டு தொகுதிகள் இருக்கு, சட்டமன்ற தொகுதிகள். இந்த எட்டு தொகுதிகளுள் தனிப்பெரும் சமுதாயம் எந்த சமுதாயம் தெரியல? என்ன சமுதாயம்? வன்னியர்கள் தான். எட்டு தொகுதியிலையும் இது போன்ற எந்த மாவட்டம் தமிழ்நாட்டில் கிடையாது. தர்மபுரியில் கூட அப்படி கிடையாது. எட்டு தொகுதியிலும் திருவண்ணாமலை தொகுதி உட்பட, இந்த தொகுதி உட்பட தனிப்பெரும் சமுதாயம் மிக மிக பின்தங்கிய வன்னியர் சமுதாயம். ஆனா எட்டு தொகுதியில் எத்தனை இந்த சமுதாயத்தை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்க? எவ்வளவு? ஒண்ணுதான். அப்போ என்ன அரசியல் நடக்குது இங்க? சூழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. எதுக்கு நான் இதை சொல்றேன்னா, இந்த சூழ்ச்சியை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சூழ்ச்சியை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். திமுக என்றாலே அது சூழ்ச்சி தான். சூழ்ச்சியான ஒரு கட்சி அது, சூழ்ச்சியான ஒரு இயக்கம் அது. இந்த வன்னியர் சமுதாயத்தில் தான் திமுக வளர்ந்தது, வளர்ந்து கொண்டிருக்கிறது, இன்றைக்கு ஆட்சியில் இருக்கிறது. ஆனால் இந்த சமுதாயத்திற்கும் ஒரு துரும்ப கூட கிள்ளி போடல திமுக. சமுதாயத்தின் எதிரி திமுக. திமுக தொடங்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல. இந்தியாவில் நடந்த முதல் தேர்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல. அந்த தேர்தலில் திமுக போட்டியிடல. ஐம்பத்தி ஏழுல இரண்டாவது தேர்தலில் போட்டியிட்டது. அதில் பதினஞ்சு தொகுதிகள் வெற்றி பெற்றது. அந்த பதினஞ்சு தொகுதியிலையும் வட தமிழ்நாட்டில் ஒண்ணு மட்டும்தான், குளித்தலை மட்டும்தான் தெற்கு. தெற்குனா அது நடுவுல இருக்கு. அறுபத்தி ரெண்டுல ஐம்பது தொகுதிகள் வெற்றி பெற்றது. அதுல நாற்பத்தஞ்சு தொகுதிகள் நம்ம வட தமிழ்நாட்டில் வன்னியர் தொகுதிகள். அறுபத்தி ஏழுல ஆட்சிக்கு வருகிறார்கள், நூத்தி முப்பத்தி எட்டு தொகுதிகள் வெல்கிறார்கள். அதில் தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூத்தி ஐந்து தொகுதிகள் நம்ம வன்னியர் தொகுதிகள். இந்த சமுதாயத்தில் தான் ஆட்சிக்கு வந்த திமுக வந்தவுடன் ஒரு வன்னியர் கூட அமைச்சர் கொடுக்கல. அதன் பிறகு எல்லாம் பிரச்சனை எல்லாம் வந்ததுதான். அப்புறம் தான் ஏஜி கொடுத்தாங்க. மு க ஸ்டாலின் அவர்களே, முதலமைச்சர் அவர்களே, கர்நாடகா முதலமைச்சர் திரு சித்தராமையா கிட்ட நீங்க போய் பாடத்தை கத்துக்குங்க. சமூக நீதினா என்னன்னு பாடத்தை கத்துங்க அவங்க கிட்ட. சமூக நீதினா பேசுவதற்கு கூட துப்பில்லாத திமுக, பேசக்கூட கூடாது திமுக. அதை பத்தி, சமூக நீதி பத்தி பேசக்கூட கூடாது. துப்பு கிடையாது உங்களுக்கு பேசுறதுக்கு. அதிகாரத்தை வச்சுக்கிட்டு நாடகம் ஆடிட்டு இருக்கிறாங்க. எங்களுக்கு அதிகாரம் இல்லை, அதிகாரம் இல்லைன்னு. வேற யாருக்கு அதிகாரம் இருக்குது? யாருக்கு நாங்க போய் கேட்போம்? முதலமைச்சருக்கு தான் கேட்போம்.
தெலுங்கானா முதலமைச்சருக்கு அதிகாரம் இருக்கு, ஆந்திரா முதலமைச்சருக்கு அதிகாரம் இருக்கு, கர்நாடகா முதலமைச்சருக்கு அதிகாரம் இருக்கு, ஒரிசா முதலமைச்சருக்கு அதிகாரம் இருக்கு, பீகார் முதலமைச்சருக்கு அதிகாரம் இருக்கு. ஆனா தமிழ்நாட்டு முதலமைச்சர் மட்டும் அதிகாரம் இல்லையா? ஏன்னா தமிழ்நாடு எங்க இருக்கு? ஜப்பான்ல இருக்கு, இந்தியால இல்ல. அவர் ஒரு கற்பனை உலகத்துல இருக்கிறார். ஏ ஒரே சட்டம் தான் இந்தியாவுக்கு, ஒரே சட்டம் தான். Indian Statistic Act two thousand eight, அந்த சட்டத்தின் கீழ் தானே எல்லா மாநிலத்திலும் எடுக்கிறாங்க. உங்களால ஏன் எடுக்க முடியாது? ஏன் எடுக்க முடியாது? ஏன் இங்க இருக்கிற அந்த மன்னர், குறுநில மன்னர் ஒருத்தர் இருக்கிறார் ஏவா வேலுன்னு, அவர் போய் சொல்லுறது? அவர் சொல்ல மாட்டார். ஏன்னா ஏன் தெரியுமா ஸ்டாலின் அவர்கள் இது கணக்கெடுப்பு நடத்தல? முக்கியமான காரணம் இந்த மன்னர் தான், உங்க ஊர் மன்னர் தான் அது காரணம். முதலமைச்சர் ஸ்டாலினு கூட கொஞ்சம் மனசுல ஏதோ ஒன்று எடுக்கணும் கூட இன்னும் கொஞ்சம் இருந்தது. அது எல்லாத்தையும் கெடுத்தது யாரு? இந்த ஒரு மன்னர் தான். ஏவா வேலு அவர்களே, அமைச்சர் ஏவா வேலு அவர்களே, தயவு செய்து இந்த மாவட்டத்தை கொஞ்சம் பிரிங்க, ரெண்டா பிரிங்க. உங்களுடைய தேர்தல் வாக்குறுதி நீங்க கொடுத்தீங்க, நாங்க வந்தவுடன் தமிழ்நாட்டில் உள்ள பெரிய மாவட்டங்கள் எல்லாம் பிரித்து நாங்கள் நிர்வாகத்துக்காக பிரிப்போம் என்று சொன்ன வாக்குறுதி என்னாச்சு? சரி, இந்த மாவட்டத்தை பிரிச்சு இல்ல உங்க பையன் பேரோட வச்சுங்க, கம்பன் பேரோட வச்சுங்க, கம்பன் மாவட்டம் கூட வச்சுங்க, சந்தோஷம், எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை, நல்ல பேர் தான் கம்பன் பேர். என்னப்பா கணேஷ் வச்சுட்டு போட்டோம், எங்களுக்கு வேண்டியது வேலை நடக்கணும், யார் பேர் வேணா வச்சுங்க. நான் ஏதோ ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை மட்டும் நான் பேசல, நான் சமூக நீதிக்காக இதெல்லாம் நான் பேசுறேன். நான் சமூக நீதியில அடித்தள மக்கள் எல்லாம் இருக்கிறாங்க. யாதவர் சமுதாயம் இருந்தாலும் சரி, முத்தரைய சமுதாயம் இருந்தாலும் சரி, மலைக்குறவர்கள் எந்த சமுதாயம் இருந்தாலும் சரி, முன்னுக்கு கொண்டு வரணும். அது நம்முடைய வேலை, நம்முடைய கடமை. இதுக்காகத்தான் மருத்துவர் ஐயா அவர்கள் முப்பத்தி ஆறு ஆண்டு காலத்திற்கு முன்பு பாட்டாளி மக்கள் கட்சியை தொடங்கினார். ஐயா அவர்கள் சமூக நீதி, சமத்துவம், சனநாயகம் என்ற கோரிக்கை வைத்து அதற்கேற்ப இன்று நம் கட்சி வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. நம் கட்சியில ஏதோ ஒண்ணு குழப்பம் பண்ணணும், சூழ்ச்சி பண்ணணும். ஏன்னா இவங்க அப்பத்துல இருந்து தானே பண்ணிட்டு இருந்தாங்க, சமுதாயத்தை சூழ்ச்சி பண்ணி சூழ்ச்சி பண்ணி. ஏன்னா இந்த சமுதாயத்துல படிச்சுட்டாங்கன்னா ஓட்டு போட மாட்டாங்க, வேலைக்கு போயிட்டாங்கன்னா ஓட்டு போட மாட்டாங்க, விவரம் ஆயிடுவாங்க. அந்த காலத்துல அப்படியே அடிமையை அடிமையா வச்சுட்டே இருக்கணும் அந்த சமுதாயத்தை. சமுதாயத்தை சூழ்ச்சி பண்ணி இன்னைக்கு நம்ம கட்சிக்குள்ள சூழ்ச்சி பண்ணி அதையெல்லாம் முறியடிப்போம். அதெல்லாம் முறியடித்து நாம் முன்னேறுவோம், முன்னேறுவோம். அதுல மாற்று கருத்து கிடையாது. அதெல்லாம் பார்த்துக்கலாம்.
நம்முடைய மருத்துவர் ஐயா அவர்கள் நம்முடைய குலசாமி, நம்முடைய வழிகாட்டுதல், அவருடைய வழிகாட்டுதல் பேரில் நம்ம, ஏன்னா அவரு கொள்கையை வகுத்து கொடுத்திருக்கிறார் நமக்கு. இவ்வளோ பிரச்சனைகள், தமிழ்நாட்டின் பிரச்சனைகள், சமூக நீதி பிரச்சனைகள், கல்வி சம்பந்தமாக, வேலைவாய்ப்பு சம்பந்தமாக, விவசாயம் சம்பந்தமாக, வேளாண் சம்பந்தமாக, குடிநீர் பிரச்சனைகள். அந்த வகையில் தான் இன்று நாம் வேகமாக, இன்னும் வேகமாக நாம் பயணிப்போம். இன்னும் வேகம் நமக்கு, இன்னும் உற்சாகம். திமுக ஆட்சிக்கு முடிவு வந்துவிட்டது, நெருங்கிவிட்டது, நெருங்கிவிட்டது. The countdown has begun for the end of the D M K government. Countdown ஆரம்பிச்சிருச்சு, பார்த்தல இறங்கிடுச்சு.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. B Tech Biotechnology with specialization in computer science and biology.